ஆணையம் சொல்லுதுல அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் யாரை கைது செய்யப்படுவாரு கைது மாட்டாங்க நீங்க கேட்டு எந்த அதுக்கெல்லாம் நான் ஒப்பு நீண்ட காலம் ஆணையம் வந்து அறிக்கை சமர்ப்பிக்க விரைவில் தமிழருக்கு

இந்த மாவட்டங்களில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எனக்கு அமைச்சர் குழுமக்கள் சுற்றுக்கூடிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அமைச்சர் குழுமக்கள் தான் தொடர்பு கொண்டேன் அந்த அடிப்படையில் அன்பு மகிழ்ச்சி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு அவரை தொடர்ந்து உத்தரப்புறையான தொழில்நுட்பத்தில் உத்தரவு அதற்கு பிறகு அவருடைய மக்கள் நல்லவர்கள் எனக்கு மாற்று குடும்பத்தில் சென்னை உடனடியாக போய் நான் பாருங்க அப்படின்னு அவரை அனுப்பிச்சுட்டேன்

நம்முடைய மூத்த அரசு துறைமுறைகள் நேரவர்கள் வேலையில் போயிட்டேன் அதிகாரிகளை அழைச்சி டிஜிபியை அழைத்து அவை கலந்து பேசி என்ன நடவடிக்கை கேட்டேன் எல்லாரையும் முக்கியமான பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதிகாரிகள் கருவர ஒற்றிலிருந்து வயதான மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மருத்துவர்களுக்கு கருவமைப்பு வலுப்பதற்கு இப்படிப்பட்ட நேரத்தில் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அதை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கேன் பெரும் துயரத்துக்கு இந்த சம்பவத்தில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது உயிர்கள் இதுவரைக்கும் நாம் இழந்திருக்கிறோம் இதில் வந்து ஆண்கள் வந்து பதிமூணு பேர் பெண்கள் வந்து பதினேழு பேர் ஆண் குழந்தைகள் நாலு பேர் பெண் குழந்தைகள் ஐந்து பேர் ஒரு அரசியல் கட்சி நடத்தின கூட்டத்தில் இத்தனை பேரை இழந்திருக்கிறமான சம்பவம் என்பது இதுவரை நடக்காதது மேலும் பெற்று இருபத்தாறு பேர் ஆண்கள் இருபத்தைந்து பேருக்கு பெண்கள் விரைவில் குழம்பு வரவேற்கப்பட்டு நான் நம்புகிறேன் வருவார்கள் என்று நிச்சயமாக நான் நம்புகிறேன் இறந்து போன நம்பர் எல்லாம் நான் அஞ்சலி செலுத்த அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆதரவு நேர்த்துள்ளது என்று தெரியாமல் முக்காடி இந்த வைர மாத சோதனை மரணமடைந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அது பொது முதலமைச்சர் பொது நிவாரணத்தில் வழங்கப்படும் என்று எங்களுக்கு நான் அறிவித்திருக்கிறேன் காயப்படுத்த மருத்துவருடைய சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது அது மட்டுமல்ல ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி கருணா செடேசர் அவர்கள் தலைமையில் உறநகர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனே அமைக்க நான் தெரிவித்திருக்கிறேன் அதற்கு பிறகு காலையில் இன்று காது போகும் ஒன்பது முப்பது மணி தினம்

இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்காக ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன் காரியமடைக்க தெரிவிக்க குடும்ப வேண்டும் என்றும் என்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறேன் என்ன காரணம் நினைக்கிறேன் என்ன காரணமா இருக்கும் தெரியும் உயர் நீதிமன்றத்தினுடைய போய் வந்து நீதிபதி தலைமையில ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு அந்த ஆணைய விசாரணைக்கு உங்களுக்கு